நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகருமான அரசியல்வாதியுமான கேப்டன் விஜயகாந்தோட இறுதிச் சடங்குக்கு வந்து கலந்து கொள்ளாத, மரியாதைக்கு கலந்து கொள்ளாத 5 முக்கிய நடிகர்களை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தன்னை தேடி வந்த அனைவருக்கும் வயிறார உணவளித்து பசியாற்றிய கொடை வள்ளல் கேப்டன் என தொண்டர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட விஜயகாந்த் வந்து காலமானது வந்து தமிழ்நாடு மக்களுக்கே வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் கொடுத்த ஒரு காலமானதாக. இவரோட இறப்புக்கு வந்து முன்னணி அரசியல்வாதிகள் எக்கச்சக்கமான பேர், முன்னணி நடிகர்கள் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து மரியாதை செலுத்தியிருந்தாங்க. அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது அதிமுக பொதுச் செயலரான எடப்பாடி பழனிசாமி வந்திருந்தாங்க. தெலுங்கானாவோட கவர்னரான தமிழிசை சவுந்தரராஜா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அண்ணாமலை வந்திருந்தாங்க. மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், வைகோ, சத்யராஜ், அன்புமணி ராமதாஸ், சசிகலா, முத்தரசன், திருநாவுக்கரசன், திருமாவளவன், இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான உங்களுக்கு அரசியல்வாதிகள் வந்து இவரோட இறுதிச் சடங்குக்கு வந்து கலந்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னணி நடிகர்களுமே வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. ஆக்டர் விஜய், அது மட்டும் இல்லாமல் இளையராஜா அவங்க, விஜய் சேதுபதி, விஜய் ஆண்டனி, அர்ஜுன், விமல், வைரமுத்து, கவுண்டமணி, கௌதமி, கோவை சரளா, ராம்ராஜன், விக்னேஷ், விஜயகுமார், பி வாசு, சக்தி வாசு, டி ராஜேந்திரன், பாண்டியராஜ், லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்களுமே வந்து இவரோட இறுதிச் சடங்கு வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் நம்ம பார்க்க போகிறது இவரோட இறுதிச் சடங்கு வந்து 5 முக்கியமான நடிகர்கள் வந்து கலந்து கொள்ளலைங்க. அவங்க ஏன் கலந்து கொள்ளலைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் ரீதியான நடிகர் பார்த்தீங்கன்னா அஜித்துங்க. தமிழ் சினிமாவில் வந்து முன்னணி நடிகராக வலம் வர அஜித் வந்து விடாமுயற்சி படப்புக்காக வந்து அஜர்பைஜான் நாட்டில் வந்து இருப்பதன் காரணத்தினால வந்து விஜயகாந்த் மனைவி மற்றும் மகனுடன் வந்து ஃபோன் மூலமாக வந்து பேசி ஆறுதல் சொல்லி இருக்கிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னால் வந்து வர முடியலை, நான் நேரில் வந்ததும் வந்து வர மாதிரியும் நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து ஒரு நல்லடக்கம் பண்ணுங்க அப்படின்னு வந்து ஒரு ஆறுதல் கூறின மாதிரியே வந்து நியூஸ்கள் வந்து வெளியே வந்துங்க. அதனை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற நடிகர் பார்த்தீங்கன்னா சிம்புங்க. சிம்பு வந்து துபாயில் வந்து மாட்டிக்கொண்ட காரணத்தினால வந்து அவருக்கு பதிலாக வந்து அவரோட அப்பாவை வந்து டி ராஜேந்திரன் அவரை வந்து விட்டிருந்தாங்க. டி ராஜேந்திரன் வந்து ஃபோனில் வந்து அவர் சொல்லியிருந்தாருங்க, அப்பா நீங்கள் வந்து உங்களால் எழும்பி நடக்க முடியாட்டம் இல்லைங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இறுதிச் சடங்கு வந்து கலந்து கொண்டே ஆகணும், எனக்காக போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக நான் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு என் மகன் வந்து சொன்ன காரணத்தினால மட்டும்தான் நான் இன்றைக்கி வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எனக்குமே வந்து உடல் நிலையத்தில் வந்து நல்ல குறைபாடுகள் இருந்தாலுமே வந்து என் மகன் ஆசைக்காக அவனுக்கு பதிலாக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்பு கூறியிருந்த கருத்தில் பார்த்தீங்கன்னா, விஜயகாந்தோட இழப்பு வந்து எனக்கு என்றைக்குமே வந்து மறக்க முடியலை. அவர் வந்து எனக்கு ஒரு அண்ணன் மாதிரியே வந்து அவரோட இழப்பு வந்து என்றைக்குமே வந்து எனக்கு ஒரு பேரிழப்பாக தாங்க இருக்குதுன்னு அவர் வந்து சொல்லியிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்த முன்னணி நடிகரான ஆக்டர் தனுஷ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருமே வந்து ஜெர்மனியில் வந்து மாட்டிக்கொண்ட காரணத்தினால வந்து அவராலுமே வந்து வர முடியாமல் வந்து அவருமே வந்து வீடியோ வந்து பதிவிட்டிருந்தாருங்க. என்னால் வந்து வர முடியலை, என் அண்ணனும் தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவனுமான கேப்டன் விஜயகாந்தோட மறைவுக்கு வந்து என்னால் வர முடியாத காரணத்தினால வந்து நான் வெளிநாட்டில் இருக்கிற காரணத்தினால வந்து அவரோட இறுதிச் சடங்கை வந்து நல்லபடியாக வந்து முடிக்கிற மாதிரியும் அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடைகிற மாதிரியும் ப்ரேயர் பண்ணுற மாதிரி அவர் வந்து பதிவிட்டிருந்தாருங்க நடிகர் தனுஷ் அவர்கள்.
அதனைத் தொடர்ந்து கார்த்திக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து படப்பிடிப்புக்காக வந்து இருந்த மாதிரி வந்து அவராலையுமே வந்து இந்த இறுதிச் சடங்கில் வந்து கலந்து கொள்ள முடியாத மாதிரியும் அவருமே வந்து ஒரு மன வருத்தத்தை வந்து பதிவிட்டிருந்தாருங்க. இந்த வகையில் வந்து இந்த 4 முக்கிய நடிகர்களுமே வந்து வெளிநாட்டில் வந்து மாட்டிக்கொண்ட காரணத்தினால வந்து அவங்க கண்டிப்பாக வந்திருக்கணும். இருந்தாலுமே வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அவங்களால வர முடியலைன்னு நம்ம நினச்சிக்கோங்களேன். ஆனால் வந்து முக்கியமான ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா அவரோட உள்ளூர்லேயே வந்து சொந்தமான ஊர்லேயே வந்து விஜயகாந்தோட ஊரில் இருந்துமே வந்து அவரை வந்து வரலைன்னா அது வந்து ஒரு ரசிகர் மத்தியில் வந்து ஒரு ஏமாற்றமும், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ விரோதத்தில் வந்து இருக்கிறாரா அப்படிப்பட்ட நடிகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வடிவேலு தாங்க. ஆரம்பத்தில் வந்து கை கொடுத்து தூக்கி விட்டவரே நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தாங்க வடிவேலை வந்து தூக்கி விட்டதுன்னே சொல்லணும். எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து இந்த படத்தில் வந்து இவங்களை வந்து தூக்கி விட்டாலுமே வந்து வடிவேலுக்கு வந்து மெயின் புள்ளியாக இருந்தவரே வந்து விஜயகாந்த் தாங்க. வடிவேல் மற்றும் விஜயகாந்த் வந்து முதல் ரீதியாக வந்து பழகி வந்தாலுமே வந்து வடிவேல் வந்து மேலே வர தொடங்கின பிறகு வந்து இரண்டு பேருக்குமே ஏற்பட்ட மனக்கசப்பு காரணத்தினால வந்து வடிவேல் வந்து அவர்கள் வந்து இருந்து விலகி சென்று விட்டாருங்க. இந்த சமயத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டி கூட பார்க்க வராமல் துரோகியை போய் பார்த்த மாதிரி வந்து பார்த்துருக்காங்க. அதாவது எதிர்கட்சியான மு.க. ஸ்டாலினோட கட்சிகளான திமுக கட்சிக்கு ஆப்போசிட்டில் இருந்த பிறகுமே வந்து அவரோட கட்சியில் இருக்கிற எக்கச்சக்கமான பேர் வந்து வந்து பார்த்துருந்தாங்க. அம்மாவுக்கு ஆப்போசிட் கட்சியாக இருக்கும்போது கூட அவங்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமி முதல் எல்லாருமே வந்து எக்கச்சக்கமான தொண்டர்கள் அரசியல்வாதிகள் வந்து வரும்போது இவங்களோட சின்ன ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற தோகம் வந்து இவ்வளோ பெரிய வன்மத்தை வந்து ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி ரசிகர் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஏமாற்றத்தையும், அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தமிழ்நாட்டிலே வந்து எதிர்த்து பார்க்கக்கூடிய ஒரு நியூஸாகவும் இப்போதைக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்லணுங்க. இவரோட அடாவடி இந்த திமிருத்தனத்துக்கு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து கமெண்ட் வந்து எதிர்ப்புமே வந்து தெரிவித்து கொண்டு வராருங்க. நேற்று இவரோட உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டதை தொடங்கி விஜயகாந்தோட உடலை வந்து 29ஆம் தேதி வந்து நல்லடக்கத்தை தொடர்ந்து எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளமாக இருந்தாலும் சரி, எக்கச்சக்கமான தமிழ்நாடு மக்கள் வந்து ரசிகர் மட்டும் இருந்தாலும் அவர் அரசியல்வாதியாக இருந்தாலும் கலந்து கொண்டிருந்தாங்க. திமுகவில் இருக்கிற எக்கச்சக்கமான அமைச்சருமே வந்து அந்த இறுதிச் சடங்கில் வந்து கலந்து கொண்டாங்கன்னு நம்ம சொல்லணும். 1952 பிறந்தவர் வந்து 2023ஆம் ஆண்டு வந்து இயற்கை எய்தினார்னு சொல்லணுங்க. 71 வயசாகி இவர் வந்து ஸ்பீடாகவே வந்து குடிப்பழக்கத்தின் காரணமாக கொரோனா வந்து தாக்கப்பட்டு இறந்ததாக வந்து ரிப்போர்ட் வந்து வெளியாக இருக்குந்தாங்க நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 36 ஆண்டு காலத்தில் வந்து 150க்கு மேல் படங்களை வந்து நடிச்சிருக்காங்க நம்ம சொல்லணும். இவரோட 100வது படம் வந்து இவரோட நேம் வச்சு கேப்டன் பிரபாகரன் வந்து வெளியாகப்பட்டதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் எக்கச்சக்கமான அவார்டுமே வந்து பெற்றிருக்காங்க. கலைமாமணி அவார்டு வந்து 2001லையும் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து 7 முறை வந்து பெற்றிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் 20க்கு மேற்பட்ட டைம் வந்து போலீஸ் வேடங்களில் வந்து எக்கச்சக்கமான படங்கள் வந்து நடிச்சிருக்காருங்க. இவருக்கு வந்து எதிர்ப்பு ரசிகர்களே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து இவரை பிடிக்காத ஆட்கள் வந்து யாருமே கிடையாது. எல்லாருக்குமே பிடிக்கும் தாங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புரட்சி கலைஞரான இவருக்கு வந்து கருப்பு எம்ஜிஆர்னு சொல்கிற பட்டமே வந்து இவருக்கு உண்டுந்தாங்க நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நம்ம மண்ணை விட்டு போனதுலேருந்து எக்கச்சக்கமான பேருக்கு வந்து ஒரு தொண்டர்களுக்கு வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்து, அது மட்டும் இல்லாமல் 28ஆம் தேதி காலையில் வந்து இவர் இறந்த சோகத்தை அறிஞ்சு தமிழ்நாடே வந்து கண்ணீரில் வந்து மூழ்கிச்சுனாங்க நம்ம சொல்லணும். விஜயகாந்தோட மரணம் வந்து கண்ணீரில் வந்து தொண்டர்கள் வந்து இருந்தாங்க தாங்க நம்ம சொல்லணும். இவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு எல்லாருமே வந்து நம்ம பிரேயர் பண்ணிக்கோங்க.